ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் முத்தாளம்மன் கோவில் ஆடி சாத்திரை திருவிழாவை முன்னிட்டு முதன் முதலாக விமரிசையாக நடந்த வள்ளி கும்மி ஆட்டம்.
ஸ்பான்சர் பை அட்டகாசமான ஆடி தள்ளுபடி ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை. தீன் ஜவுளிக்கடை, திருப்பத்தூர்.
நாடகம், ஆடல் பாடல், குறவன் குரத்தி ஆட்டத்தை தவிர்த்துவிட்டு கிராம மக்கள் சுற்றி அமர்ந்து பார்க்கும் வள்ளி கும்மி ஆட்டம். கடைக்கோடி கிராமங்களையும் விட்டு வைக்காத கொங்கு மண்டல பாரம்பரிய கலை வள்ளி கும்மி ஆட்டம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ் புதூர் ஒன்றியம் தர்மப்பட்டி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் முத்தாளம்மன் கோவில் ஆடி சாத்திரை திருவிழாவை முன்னிட்டு முதன் முதலாக இந்த பகுதியில் கொங்கு மண்டல பாரம்பரிய கலையான வள்ளி கும்மி ஆட்டம் நடைபெற்றது. வெள்ளக்கோவிலில் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் அழைத்து வரப்பட்ட ஒரே நிற ஆடை, சலங்கை, அணிகலன்களுடன் நாட்டுப்புற பாடல்களை பாடி நடனமாடினர். இதனை தர்மப்பட்டி, புதுப்பட்டி சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் சுற்றி அமர்ந்து வள்ளி கும்மி ஆட்டத்தை கண்டு மெய்மறந்து ரசித்தனர். கிராமங்களில் பாரம்பரியமாக நடக்கும் நாடகம், ஆடல் பாடல், குறவன் குரத்தி ஆட்டம் போன்றவற்றை தவிர்த்துவிட்டு கொங்கு மண்டல பாரம்பரிய கலையான வள்ளி கும்மி ஆட்டத்தை முதன் முதலாக இந்த பகுதி மக்கள் பார்த்து வியந்து ரசித்தனர்.
ஐயரையா நன்னி இல்லன்பாயமர்ந்தவனே அருமுகவேலவனே நல்ல ஐயா.
தன்னானே நானே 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 நன்னா.
ஐயரோதி வச்சாலெங்கூரு உங்களை ஒரு நாளே நான் மறவேன். ஐயர் பாட வச்சாலெங்கூரு பல நாளே நான் மற.
நானே நன்னா ஓ நானே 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 நன்னா.